Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
யார் இந்த Nikitha அப்படிங்கறத 2 நாளா சோசியல் மீடியால விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. இப்பதான் அதுக்கான முழுமையான பதில் கிடைச்சிருக்குது. இந்த Nikitha ஒரு முழுமையான அக்மார்க் சங்கி, அதுவும் அண்ணாமலையோட கையை இறுக பற்றி பிடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பியூர் சங்கி. அவங்களுடைய ஃபேஸ்புக் ஆதாரங்கள் இப்ப கிடைச்சிருக்குது. எந்த அளவுக்கு பாஜகவுடைய புகழ், குறிப்பா அண்ணாமலைய புகழ் பாடுறது, மோடி, அமித்ஷா, எச் ராஜா, வானதி சீனிவாசன், ஏன் வினோஜ் பி செல்வம் அவரை கூட விட்டு வைக்கல. அந்த அளவுக்கு சங்கிகள்ல ஊறி போன ஒரு சங்கி, நான் சங்கின்றதுக்கே நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கி தான் இந்த நிவேதா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சங்கி. இப்போ இந்த கேஸ் அஜித்குமார் அந்த லாக்அப்ல மர்டர் நடக்குது, போலீஸ் அடிச்சே அவரை கொன்னுடுறாங்க. இப்படி ஒரு மரணம் நடந்த பிறகு ஃபர்ஸ்ட் இங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, இந்த நிவேதா யாரு அப்படிங்கறத முதல் கேள்வி. ஏன்னா 10 சவரன் நகை திருடு போச்சுன்னு சொல்றாங்க. திருடு போச்சுன்னா போலீஸ் கிட்ட போய் எழுத்துப்பூர்வமான புகார் கொடுக்கணும். ஆனா இந்த இடத்துல எந்த ஒரு இடத்துலயுமே எழுத்துப்பூர்வமான எந்த ஒரு புகாருமே கொடுக்கல. தொலைஞ்சு போன சாதாரண 10 சவரன் நகை. அப்ப 10 சவரன் நகை திருடு போயுமே இந்த அம்மா எழுத்துப்பூர்வமான எந்த ஒரு புகாருமே கொடுக்கல. இவங்க பர்சனலா புகார் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில போலீஸ் ஒரு ஸ்பெஷல் டீமே வச்சு விசாரிக்கிறாங்க. எந்த மாதிரி ஸ்பெஷல் டீம்னா, டிஷர்ட் போட்டுக்கிட்டு லுங்கி போட்டுக்கிட்டு வந்து விசாரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்பெஷல் டீமே வந்து விசாரிக்கிறாங்க. அப்போவே இந்த அம்மாவுக்கு ஏதோ ஒரு பெரிய அளவுல இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, யாரோ அதிகாரிகளும் உங்களுக்கு பெரிய அளவுல தொடர்பு இருக்காங்க, யாரோ உறவினர்களோ யாரோ தெரிஞ்சவங்களோ அதிகார மட்டத்துல இவங்களுக்கு ஏதோ தொடர்பு இருக்கு அப்படின்றது பெரிய அளவுல பேசப்பட்டது. இப்ப இன்னும் தோண்ட தோண்ட தான் பார்த்தா இந்த அம்மா எப்பேற்பட்ட மோசடியெல்லாம் பண்ணிருக்குது, எப்பேற்பட்ட ஃப்ராடு வேலையெல்லாம் பண்ணிருக்குது, பாஜகவுல எந்த அளவுக்கு ஊறி போயிருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுல இந்த அம்மாவை பத்தின பல விஷயங்கள் தோண்ட தோண்ட கிடைச்ச விஷயங்களை பார்த்தோம்னா, 2010லேயே இந்த அம்மா பேர்ல பெரிய அளவுல எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்குது. 2010ல மதுரையில இருக்கக்கூடிய திருமங்கலம் பகுதியில அங்க ராஜாங்கம் சொல்லக்கூடிய ஒரு வயசான மனுஷன், அவர் பாவம் பால் வியாபாரம் செய்யறவரு, சைக்கிள்லயே பால் வியாபாரம், காலம் முழுக்க சைக்கிளை மிதிச்சு மிதிச்சு பாலை கறந்து அதை வியாபாரம் செஞ்சு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு மனுஷன் தன்னோட பேரனை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 8 லட்ச ரூபா இந்த அம்மாட்ட கொடுத்து ஏமாந்துருக்காரு. இந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, அப்ப 2010 காலகட்டம், அன்னைக்கு வந்து திமுகவுடைய ஆட்சி, கலைஞர் முதலமைச்சரா இருக்கிறாரு. அன்னைக்கு துணை முதலமைச்சரா இருந்தது இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அன்னைக்கு துணை முதலமைச்சரா இருந்தாரு. அப்ப இந்த அம்மா போய் எப்படி எல்லாம் ஏமாத்து அப்படின்னா, துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கார்ல, அவருடைய அசிஸ்டன்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப சொந்தக்காரரு, எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவரு, நீங்க என்கிட்ட காசை கொடுத்தா உடனே அவனை கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துருவேன், டீச்சர் வேலை வாங்கி தருவேன், விஏஓவா வேலை வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி பல வகையான ஆசை வார்த்தைகளை காட்டி மக்களை பெரிய அளவுல மோசடி பண்ணி இது மாதிரியான மோசடி செய்யக்கூடியதான் இந்த அம்மாவுடைய வேலையை. அன்னைக்கு தேதிக்கு 2010லயே 8 லட்சம் 8 லட்சம் சொல்லி அன்னைக்கு ஒரு 16 லட்சம் ரூபா மோசடி பண்ணிருக்குது. ஆனா எந்த ஒரு வேலையுமே வாங்கி தரல. அப்பவுமே இந்த ராஜாங்கம் அவங்க போய் அன்னைக்கே போய் போலீஸ்ல புகார் கொடுக்குறாங்க.
அன்னைக்கு இவங்களை அரெஸ்ட்டுமே பண்றாங்க. இந்த அம்மா Nikitha, இவங்களுடைய அப்பா ராஜபெருமாள், இவங்க அம்மா சிவகாமி, இவங்க 3 பேருமே அன்னைக்கே போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அப்புறம் 1-2 நாள்லயே அவங்க ஜாமீன்லயுமே அன்னைக்கு வந்துடுறாங்க. அப்போ 2010 இவங்க மோசடி செய்யறாங்க. 2011 இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்படுது. 2011 16 லட்ச ரூபா மோசடின்னு சொல்லி இவங்க பேர்ல எஃப்ஐஆர் இருக்குது. அதுக்கப்புறம் அதே காலகட்டத்திலே பார்த்தோம்னா செக்கானூரணி பகுதியில ஒரு பிரின்சிபல், இந்த பிரின்சிபல் யாருன்னா இந்த Nikitha இருக்காங்களே, நிக்கிதாவுக்கு பாடம் சொல்லி கொடுத்த பிரின்சிபல், தன்னோட ஆசிரியரை கூட இந்த அம்மா விட்டு வைக்கல. அந்த பிரின்சிபல்கிட்ட உங்களுக்கு இந்த ஸ்பெஷலா இந்த கவர்மெண்ட் காலேஜ்ல உங்களுக்கு நான் வந்து பிரின்சிபல் வேலை வாங்கி தரேன், கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், அதுக்கு நீங்க எத்தனை லட்ச ரூபா பணம் கொடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட அன்னைக்கு தேதிக்கு 25 லட்ச ரூபா கிட்ட மோசடி பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பணம் வாங்கிட்டு அவங்கள்ட்டையுமே எந்த ஒரு வேலையுமே வாங்கி தரல. இன்னைக்கு அந்த மனுஷன் பார்த்தோம்னா அழுது புலம்புறாரு, நான் பாடம் சொல்லி கொடுத்த பொண்ணுங்க அந்த Nikitha என்னையே இந்த அளவுக்கு மோசடி பண்ணிருச்சு, நகையை வித்து வீட்டை வித்து எல்லாத்தையுமே வித்து நான் அந்த காசை கொடுத்தேன், தண்டலுக்கு வாங்கி காசை கொடுத்தேன், இன்னைக்கு எந்த காசுமே திரும்பி தர முடியாம அந்த அம்மாவால என் வாழ்க்கையை அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி இன்னைக்கு அந்த மனுஷன் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இப்போ கடந்த ஜனவரி மாசத்துல பார்த்தோம்னா இந்த அம்மா இருக்கக்கூடிய ஒரு வீடு, இந்த வீட்டை வந்து ஒரு பிரைவேட் காலேஜை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க அவங்கள்ட்ட விற்கிறதுக்கு ரேட்டு பேசுறாங்க. என் வீடு விற்கிறேன், வீடு இவ்வளவு ரேட்டு அப்படி இப்படின்னு சொல்லி ரேட்லாம் பேசிட்டு அதுல 30 லட்ச ரூபா அட்வான்ஸா வாங்குறாங்க. அட்வான்ஸா வாங்கினதோட சரி, அதுக்கடுத்து வீட்டை விற்கல, எந்த ஒரு எதுவுமே கொடுக்கல. கடைசியில் இந்த 30 லட்ச ரூபாயும் அவங்கள்ட்டையுமே ஏமாத்திருக்காங்க. இப்படி தொடர்ந்து பல வகையான மோசடி புகார்கள், இது மாதிரியான பல வகையான எஃப்ஐஆர்கள் இந்த Nikitha மேல ஆல்ரெடி பெண்டிங்ல இருக்குது. இது இல்லாம திருமண மோசடி, ஒருத்தவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டு அந்த வகையிலுமே மோசடி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு இது மாதிரி உங்க 4 திருமணம் கிட்ட செஞ்சிருக்கிறாங்க, எல்லாமே இது மாதிரி பல பேரை மோசடி செஞ்சிருக்கிறாங்கன்னு இவங்க மேல புகார் இருக்குது. இந்த புகாரை கொடுத்ததே யாருன்னா திருமாறன், அதாவது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்னு சொல்லி மதுரையில ஒரு கட்சி, ஒரு சின்ன கட்சி, பாஜக ஆதரவு இருக்கக்கூடிய கட்சி, எப்பவுமே திமுக எதிராக அந்த நபர் வந்து பேசுவாரு. அந்த திருமாறன் சொல்லக்கூடியவர் அவரே சொல்றாரு, இந்த அம்மா என்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துன அம்மா தான், என்கிட்ட வந்து நான் ஒரு ஐஏஎஸ் படிச்சவ அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இவங்க ஐஏஎஸும் படிக்கல, எந்த ஒரு எதுவுமே படிக்கலன்றது தெரிய வந்தது. அதுக்கப்புறமா கல்யாணம் ஆன முதல் நாள், அன்னைக்கு முதல் நாள் நைட்டு பாலும் பழமும் சாப்பிட்டு அன்னைக்கு நைட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டாங்க. ஓடினது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் எங்க குடும்பத்து மேல போய் வரதட்சணை புகார் கொடுத்தாங்க. ஏன்னா பொதுவாகவே வரதட்சணை புகார், ஒரு பெண் போய் புகார் கொடுத்தாங்கன்னா அந்த புகாருக்கு ஒரு வேல்யூ அதிகம் அப்படிங்கிறதால அதை பயன்படுத்தி எங்க குடும்பத்து மேல நாங்க வரதட்சணை வாங்கணும்னு சொல்லி புகார் கொடுத்து எங்களை எங்க குடும்பத்தையே கோர்ட்டுக்கு இழுத்த ஒரு பொம்பளை தான் இந்த பொம்பளை. இது இந்த மாதிரி என்ன மட்டும் இல்ல, இது மாதிரி 4 பேர்கிட்ட இந்த மாதிரி ஏமாத்திருக்கிறாங்க. தொடர்ந்து ஏமாத்துறது, இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்றது அந்த குடும்பத்துக்கே வேலைன்னு சொல்லி திருமாறன் இந்த புகாரை கொடுக்கிறாரு. திமுக சேர்ந்த யாரும் கொடுக்கல, பாஜக ஆதரவு இருக்கக்கூடிய திருமாறன் இந்த புகாரை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் சொல்லிட்டு தான் திருமாறன் இந்த இடத்துல முக்கியமான இன்னொரு விஷயத்த சொல்றாரு. இந்த இடத்துல விசாரணை அதிகாரிகள் முறையான முறையில Nikitha விசாரிச்சாங்க அப்படின்னா இங்க அந்த நகை காணா போனது எதுவுமே நடந்திருக்காது. இந்த அளவுக்கு தனக்காக தனக்கு ஒரு தேவை ஏற்படணும், தனக்கு ஒண்ணு நடக்கணும்னா எந்த அளவுக்குனால காரியத்தை சாதிக்கிற கூடிய ஒரு பொம்பளை தான் அந்த பொம்பளை. அதனால அங்க நகையெல்லாம் காணா போயிருக்கு, எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. இந்த இடத்துல என்னன்னா 500 ரூபா பணம் கேட்டிருக்கிறாரு அஜித்குமார். அவங்க அம்மா நடக்க முடியாம வீல் சேர் கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த வீல் சேரை கொண்டு வரதுக்கு அந்த அம்மாவை கோயில் உள்ள கூட்டு போறதுக்கு இதுக்கு 500 ரூபா அஜித்குமார் கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லப்படுது. 500 எதை யாரும் சொல்லல, இந்த நிக்கிதாவே தான் ஒரு பேட்டியில சொன்னாங்க, அது இன்னும் பின்னாடி வருது.
500 ரூபா கேட்டிருக்கிறாரு. அப்ப நான் 500 ரூபா தர முடியாது, இப்படி இப்படி தரேன்னு சொல்லி கடைசியில 100 ரூபா தரேன்னு சொல்லி இவங்களுக்குள்ள அங்கேயே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குது. இந்த வாக்குவாதத்துல என்கிட்டயே நீ 500 ரூபா கேட்கறியா அப்படின்ற அடிப்படையில தான் இவரை எதையா சிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய அந்த இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி, எனக்கு அந்த அதிகாரிகள் தெரியும் இந்த அதிகாரிகள் தெரியும் சொல்லி தனக்கு தெரிஞ்ச அதிகாரிகளோட அந்த பவரை பயன்படுத்தி தான் அவங்க புகார் கொடுத்திருக்கிறாங்க. என் நகையை காணா போச்சு அப்படின்னு ஒரு புகார் கொடுத்திருக்கிறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில தனக்கு தெரிஞ்ச ஒரு நபராச்சே அப்படின்ற அடிப்படையில தான் போலீஸ் இன்னமும் ஆர்வம் காட்டி அந்த நகை எங்க வச்சிருக்க எங்க வச்சிருக்கேன்னு அடிச்சதுலதான், அதுவும் மிளகாப்பொடி வாயில போட்டு கம்பத்துல கட்டி வச்சு பிவிசி பைப்பை வச்சு இந்த அளவுக்கு ஒரு காட்டுமிராண்டித்தனமா அடிச்சதாலதான் அந்த இடத்துல அஜித்குமார் கொல்லப்பட்டிருக்கிறாரு. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த அம்மா கொடுத்த பொய் புகார் தான் அப்படின்ற அடிப்படையில இன்னைக்கு சோசியல் மீடியாவில பெரிய அளவுல விவாதிக்கப்பட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி கரெக்டா Nikitha பார்த்தோம்னா தலைமறைவாயிருக்கிறாங்க. அவங்க வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கு வேலைக்குமே போல, அவங்களுடைய வீடுமே கடந்த 3 நாளா வீடு பூட்டி கிடக்குது. கோயம்புத்தூர்ல ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில போன யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு தெரியாம வீடியோ எடுத்து இப்ப வெளியிட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் பக்கத்துல இவங்க சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற தகவல்களுமே இப்ப தெரிய வருது. அதே மாதிரி இந்த அம்மா டாக்டர் Nikitha அப்படின்னு பேர் போறாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் இவங்க டாக்டரே கிடையாது. டாக்டர் என்னன்னா இவங்க ஒரு கல்லூரியில பேராசிரியர் இருந்திருக்கிறாங்க. அப்ப பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. அப்ப டாக்டரேட் முனைவர் பட்டம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த முனைவர் பட்டம் தான் இவங்க டாக்டர்னு சொல்லி ஏதோ எம்பிபிஎஸ் ஏற்கனவே கல்யாணம் செய்யும் போது தான் ஒரு ஐஏஎஸ் சொல்லி எப்படி சொல்லிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி போராட்டம்னா நான் டாக்டர் Nikitha டாக்டர் நிகிதாங்கிறாங்க. இது டாக்டர் அப்படிங்கிறது ஒரு முனைவர் பட்டம். இவங்களுடைய கார்லயே பார்த்தோம்னா இந்த பிரச்சனை நடந்து ஒரு கார் சொல்றோம் இல்லையா, அந்த கார்லயே ஓரத்துல டாக்டர்னு போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு டாக்டர் வீட்டு கார் மாதிரி அந்த இடத்துல கெத்து காட்டிட்டு போறது. இது மட்டும் இல்லாம நிக்கிதாவுடைய பேச்சுகள்ல பல இடங்கள்ல முன்னுக்கு பின் முரணை பார்க்க முடியுது. அவங்க இந்த சம்பவம் நடந்தோன்னா முகத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு ஒரு இடத்துல பேட்டி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் அப்பதான் நமக்கு டவுட்டே வந்தது, ஏன் நீ முகத்தை மறைக்கணும்? இப்போ நீங்க நகையை பறி கொடுத்தீங்க, அதுக்கு புகார் கொடுத்தீங்க அப்படின்னா முகத்தை மறைக்கிறதுக்கு எந்த ஒரு அவசியமே இல்லை. அப்ப முகத்தை மறைக்கும் போது தன்னோட முகம் தன்னோட சுயரூபம் தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இவங்க முகத்தை மறைச்சிருக்காங்க அப்படின்ற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அங்கேயுமே புரியுது. அந்த வீடியோலயே அங்க ஒரு தடவை ஒரு வீடியோ பேசுறாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை எல்லாம் வெளியில வந்ததுக்கு பிறகு அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்து ஒரு இடத்துல பேசுறாங்க. இங்க பேசும் போதுவே பல இடத்துல முன்னுக்கு பின்ன முரணா சொல்றாங்க. அஜித்குமார் கார் சாவியை வாங்கிட்டு போனாரு, 500 ரூபா கேட்டாரு, அப்புறம் நாங்க 100 ரூபா கொடுத்தோம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, சாவி வாங்கிட்டு போனாரு, ரொம்ப நேரம் கழிச்சு வந்து சாவி எங்களுக்கு தரவே இல்லை, அதுக்கப்புறம் எங்க அம்மாட்ட வந்து சாவி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, சாவியை வந்து ஒன்னும் வாங்கிட்டு போனாங்க வரல, அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பூசாரி கிட்ட எல்லாம் கேட்கும்போது அந்த பையன் தான் சாவி எடுத்துட்டு போயிருக்கான், அந்த உங்க கார் தான் எடுத்து வரான்னு சொல்லி அப்படி ஒரு மாதிரியான காரணம் சொல்றாங்க. இன்னொரு வீடியோல என்ன சொல்றாங்க, நாங்க ஸ்கேன் எடுக்கிறதுக்காக அம்மாவுக்கு தொடர்ந்து தலைவலி வந்துட்டு இருந்துச்சு, அதனால ஸ்கேன் எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்தோம். அப்ப அம்மா தான் சொன்னாங்க, இந்த கோயில்ல போய் சாமி கும்பிட்டு தான் நான் ஸ்கேன் எடுக்க வருவேன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க, அதனால கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவங்க போனதுங்க ஸ்கேன் எடுக்குன்னு சொல்றாங்க இல்லையா, ஸ்கேன் எடுக்க போனவங்க ஏன் முதல் நகை போட்டு வரணும்? நீங்களே உங்களை டாக்டர்னு சொல்லிக்கிறீங்க. அப்போ தலைக்கு ஸ்கேன் எடுக்கும் போது அங்க கம்மலோ மூக்குத்தி எந்த ஒரு இரும்பு சம்பந்தமா ஒரு நகை சம்பந்தமா எந்த ஒரு பொருளுமே அங்க இருக்கக்கூடாதுன்றது தெரியும். அப்போ அந்த ஸ்கேனுக்காக நாங்க நகையை கழட்டி வச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, ஸ்கேனுக்காக நகையை கழட்டி வச்சா எங்க கழட்டி வைப்பாங்க? அந்த வீடியோல இந்த நிக்கிதாவே சொல்றாங்க, நான் ஒரு ஹேண்ட்பேக் இருந்தது, ஹேண்ட்பேக்கை நான் கையில எடுத்துக்கிட்டேன். அம்மாவோட நகையெல்லாம் கழட்டி அவங்க அம்மாவோட சீட்டுக்கு பின்னாடி ஒரு கட்டப்பை ஒன்று இருந்துச்சான். அந்த கட்டப்பையில அடியில வச்சுட்டு அதுக்கு மேல துணியெல்லாம் நாங்க அடிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நகையை நீங்க வைக்கிறதா இருந்தா ஃபர்ஸ்ட் உங்களோட ஹேண்ட்பேக்ல வச்சிருப்பீங்க. இல்ல நீங்க ஸ்கேன் எடுக்க தான் வெளியில கிளம்புறீங்க அப்படின்னா முதல் நகையோட வெளியில வந்திருக்க வாய்ப்பே இல்லை. சரி, மறந்தியா நீங்க நகை வந்திருந்தா கூட உங்களோட ஹேண்ட்பேக்ல தான் அந்த நகையை வச்சிருப்பீங்களே. நகையெல்லாம் கழட்டுறீங்க, கழட்டி அதை பத்திரமா நம்மளோட கண்ட்ரோல்ல அந்த ஹேண்ட்பேக்ல வச்சுக்கணும்னு நினைப்பாங்களே தவிர யாருமே கட்டப்பையில துணிகளுக்கு அடியில வைக்கணும் அப்படின்றத யாரும் நினைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அஜித்குமார் சாவி வாங்கிட்டு போனாருன்னு சொல்றாங்க இல்லையா, இன்னொரு வீடியோல என்ன சொல்றாங்கன்னா அஜித்குமார் வாங்கிட்டு போனாரு, அதுக்கப்புறம் வேற ஒரு பையன் கருப்பா உயரமா ஒரு பையன் தான், அந்த பையன் கார் எடுத்துட்டு வந்தான் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்றாங்க. இன்னொரு வீடியோல அம்மா வந்து பசி தாங்க மாட்டாங்க, அம்மாவுக்கு சுகர் இருக்குது, அம்மாவுக்கு நாங்க கடைசியில ஒரு கட்டத்துல அங்க புளியோதரை வாங்கி சாப்பிட்டோம். டைம் அதோட 12 மணி ஆயிருச்சு, காலைல 8 மணிக்கு போனவங்க 12 மணி அங்கேயே ஆயிருச்சு. முதல் ஸ்கேன் எடுக்க போனீங்க, 12 மணி வரைக்குமா கோயில்ல அவ்வளவுதானே உங்களுக்கு வேலை. அப்போ எல்லாத்துலயுமே இந்த அம்மா முன்னுக்கு பின்னு முரணா பேசுறாங்க. நாங்க அம்மாவுக்கு வந்து புளியோதரை அங்க வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னு ஒரு வீடியோல சொல்றாங்க. இன்னொரு வீடியோல கார் கிட்ட உட்காந்து புளியோதரை சாப்பிட்டோம் அப்படின்ற ஒரு கருத்து. அப்ப இந்த அம்மாவோட பேச்சுல பல இடங்கள்ல முன்னுக்கு பின் முரணா இருக்கிறதால அப்போ இதெல்லாம் வச்சு புரிஞ்சுக்கும் போது என்ன புரியுதுன்னா, அவரு அந்த வீல் சேர் தள்ளுறதுக்கு 500 ரூபாய் பணம் கேட்டிருக்கலாம். அந்த 500 ரூபாய் நான் 100 ரூபா தான் தருவேன்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு என்கிட்டயே எனக்கு பணம் கேட்கிறியா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த அஜித் குமாரை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அஜித் குமார் நகையை திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி பொய்யான புகார் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால இது இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அந்த அம்மாவே இந்த வீடியோல சொல்றாங்க, கார் சாவி 3 பேர் 4 பேர் கை மாறி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 3 பேர் 4 பேர் கை மாறி போனா அதுல அஜித் குமாரை மட்டும் டார்கெட் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம இப்ப கேட்கும் போது இங்க அஜித் குமார் டார்கெட் பண்ணப்பட்டிருக்கிறாரு, ஒரு பொய்யான புகார் மேல டார்கெட் பண்ணப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த இடத்துலதான் நமக்கு முக்கியமான சந்தேகம் ஒண்ணு வந்துச்சு. என்னடா அது இப்படி ஒரு சம்பவம் நடந்தோன்னே பாஜக சேர்ந்தவங்க கையாமுய்யான ஒரு பக்கம் கத்திட்டு கிடந்தாங்க. ஆனா அந்த சம்பவம் நடந்து இந்த அஜித் குமார் கொலை போலீஸ் காரணம் அப்படின்ற கட்டம் வரைக்கும் இங்க பாஜக சேர்ந்தவங்க பெரிய அளவுல கத்துனாங்க. திமுக போலீஸை என்ன வச்சு செய்கிறது அப்படி இப்படிலாம் பேசினாங்க. இந்த கேஸ் அடுத்து Nikitha பக்கம் திரும்பினதுக்கு பிறகு இங்க பாஜக ஆளைய காணாமே அப்படின்னு சொல்லி தேடும் போதுதான் இந்த Nikitha ஒரு அக்மார்க் சங்கி அப்படிங்கிறது புரிய வந்தது. Nikitha வுடைய அபிஷியல் ஃபேஸ்புக் பேஜ், அந்த ஃபேஸ்புக் பேஜ் தேடும் போதுதான் இவங்க எந்த அளவுக்கு ஒரு பரிபூர்ண சங்கியா வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பா அதுல அண்ணாமலையோட ரசிகையாவே வாழ்ந்திருக்கிறாங்க. அண்ணாமலை என் மண் என் மக்கள் அந்த பயணம் செய்யும் போது மதுரை வட்டாரங்கள்ல வரக்கூடிய நேரங்கள்ல அண்ணாமலையோட கையை அப்படி இருக்க பிடிச்சிக்கிட்டு இந்த அம்மா நிக்கக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை மேல தீவிர ஒரு ரசிகரா இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ் முழுக்கவே அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவர் உண்டா, அண்ணாமலை தான் அடுத்த உள்துறை அமைச்சரா வருவாரு, அமித்ஷால ஓரம் கட்டிட்டாங்க, அண்ணாமலை தான் அடுத்த உள்துறை அமைச்சராக வருவாரு, அப்படி வந்துட்டாருன்னா அண்ணாமலையின் கீழே இடி, என்ஐஏ, இது மாதிரியான விஜிலன்ஸ், இது மாதிரியான எல்லா புலனாய்வு அமைப்புகளும் அண்ணாமலையோட கண்ட்ரோல் கீழே வந்துடும், இனி எல்லாமே சிவன் செயல் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை இந்த அளவுக்கு புகழக்கூடிய ஒருத்தவங்க.
அதே மாதிரி அண்ணாமலைய அடுத்த தலைமுறை, இந்த அண்ணாமலை போராடலாம் ஒரு செட்டிங் போடுவாரு. சின்ன பசங்களா ஓடி வந்து அண்ணாமலை கிட்ட கை கொடுக்குற மாதிரி வந்து வந்து அண்ணாமலை கூட செல்ஃபி எடுத்துக்கிற மாதிரி ஒரு செட்டிங் போடுவார்ல, அந்த மாதிரியான ஒரு வீடியோ போட்டுட்டு பாத்தீங்களா, அடுத்த தலைமுறை அண்ணாமலையை வரவேற்கிறது, இவர் தான் அடுத்த எதிர்காலம் என்று அடுத்த தலைமுறை எதிர்பார்க்கிறது, இது மாதிரியான பதிவுகளை தொடர்ந்து இவங்களோட ஃபேஸ்புக் பேஜ்ல போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எச் ராஜா சம்பந்தமான புகழ் பாடுறது. எச் ராஜா ஒரு இடத்துல இந்த முருகர் மாநாடு இருக்குல்ல, இந்த முருகர் மாநாடு சம்பந்தமா இந்த அம்மா ஆயிரக்கணக்கான பதிவுகள் போட்டிருக்குது. முருகர் மாநாடுல அப்படியாப்பட்ட கூட்டம். எச் ராஜா அதுல ஒரு இடத்துல கேட்கிறாரு, முஸ்லிம்கள் வந்து முருகரை வழிபடுவாங்களா, முருகனை கும்பிடுறதுக்கு வருவாங்களா அப்படின்னு ஒரு இடத்துல எச் ராஜா பேசுறாரு. அதை இந்த அம்மா வேகமா ஷேர் பண்றதுக்கு முன்னாடி வருது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த நான் சொல்ற இந்த போஸ்ட் எல்லாம் இருக்குல்ல, இந்த அம்மா பாஜக புகழ் பாடுறது, அண்ணாமலை புகழ் பாடுறது, இது எல்லாமே இன்னைக்கு தேதியில இருந்து ஒரு 10 நாளைக்குள்ள மட்டுமே இந்த அம்மாவோட பேஜ்ல இருந்து நான் அவ்வளவு போஸ்டுகள் பார்த்தேன். பாஜக புகழ் பாடக்கூடிய அத்தனை பதிவுகள் இந்த அம்மாவோட பேஜ்ல பார்க்க முடியுது. அதுக்கடுத்து ஒரு யோகா தினம் அப்படின்னு ஒரு பதிவு போட்டாலுமே அதுல மோடி யோகா பண்ற மாதிரி, அண்ணாமலை யோகாசனம் செய்யற மாதிரி, இது மாதிரியான பதிவுகள் இந்த அம்மாவோட பேஜ்ல பார்க்க முடியுது. அதுக்கடுத்து திமுகவுக்கு எதிராக, ஏன்னா இந்த அம்மா வந்து ஆரம்பத்துல நான் திமுக எங்களுக்கு அவரை தெரியும், எங்களுக்கு துணை முதலமைச்சர் தெரியும் சொல்லி எல்லாமே சொல்லிச்சு இல்லையா? ஆனா இந்த அம்மா திமுகவுக்கு எதிரான ஒரு ஆளு தான். திமுகவுக்கு எதிராக இந்த முருகர் மாநாடு நடக்குது, அந்த மாநாடோட கூட்டத்துல இவங்க அங்கேயுமே இந்த அம்மா இவங்க அம்மாவோட வீல் சேர்ல போய் நிக்குது. வீல் சேர்ல போய் நின்றுட்டு முருகர் மாநாடு அப்படி பிரம்மாண்டமா நடந்துச்சு, எல்லாமே சிறப்பா நடந்து முடிஞ்சிருச்சு, ஒரு சேர் கூட இங்க திருட்டு போல, ஒரு கொடி கம்பம் கூட திருட்டு போல, சேரெல்லாம் நாங்களே எடுத்து வச்சுட்டோம், இதுவே திமுகவோட மேடை அந்த சேரெல்லாம் திருடிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி திமுக மேல இந்த அளவுக்கு வன்மத்தை பரப்பக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு பெண் தான் இவங்க. அப்ப இந்த அளவுக்கு திமுக மேல வன்மத்தை பரப்பிட்டு இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு முருகர் மாநாடு நடந்து முடிஞ்சு, அந்த அளவுக்கு சங்கி என்பதில் நாங்கள் எல்லாம் பெருமை கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி பெருமைப்படக்கூடிய சங்கி, சாதாரண சங்கிலாம் இல்ல, பெருமைப்பட்டுக்கக்கூடிய ஒரு சங்கி தான் இந்த Nikitha. இது இல்லாம வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை, ஏன் பவன் கல்யாண் வரைக்கும் யாரெல்லாம் பாஜக புகழ் பாடுறாங்களோ அவங்கள நானும் ஆதரிப்பேன், அவங்கெல்லாம் எங்களுடைய சங்கிகள், சங்கி தோழர்கள் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில வாழக்கூடிய ஒரு அக்மார்க் சங்கி தான் இந்த Nikitha. அதனாலதான் இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு இங்க எந்த ஒரு சங்கிகளுடைய சத்தத்தை காணோம். போலீஸ் அராஜகம் இப்படி இருக்கு, திமுக ஆட்சியில போலீஸ் இப்படி அராஜகம் செய்தே அப்படின்னு பேசிட்டு இருந்தவங்க இங்க திமுக உடனடி உடனடி ஆக்ஷன் எடுத்தாங்க. இந்த ஒரு சம்பவம் நடந்தோடனே அதை எதையுமே மூடி மறைக்கல. இப்படி ஒரு சம்பவம் நடந்தோடனே உடனடியா சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை கைது செய்யறாங்க. இதை சாதாரண ஒரு வழக்கா பதிவு செய்யாம அதை கொலை வழக்கா பதிவு செய்யறாங்க. இது இன்னும் போலீஸ் மட்டுமே விசாரிச்சுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. சரி, சிபிசிஐடி மாநில அரசின் கண்ட்ரோல்ல வருது, இன்னமும் நம்ம மேல நம்பிக்கை வராது, நம்ம மேல எந்த ஒரு தப்பும் இல்லை நம்ம நிரூபிக்கணும்னா இது ஒன்றிய அரசு கட்டுப்பாடுல இருக்கக்கூடிய சிபிஐ கையில அதை மாத்தினாதான் சரிப்படும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறாங்களா? ஓகே பரவாயில்ல, எங்க மேல தப்பு இருந்தா நாங்க பயப்படணும், புடி சிபிஐ கண்ட்ரோலுக்கு நாங்க இதை மாத்துறோம்னு சொல்லி எல்லா கட்டத்துக்குமே தயாரா. அப்ப திமுக நோக்கம் இந்த இடத்துல உண்மை வெளியில வரணும், குற்றவாளிகள் இங்க சிக்கப்படணும், தண்டனை கொடுக்கப்படணும் அப்படின்ற ஒரு கட்டத்துல அவங்க ஸ்ட்ராங்கா இருந்ததால இந்த வழக்கை சரியான முறையில கொண்டு போனாங்க. அன்னைக்கு சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸோட விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி 6-7 நாள் மக்கள் போராட்டம் பண்ணதுக்கு பிறகுதான் அவர் வாயை திறக்கிறாரு. என்ன வாயை திறக்கிறாருன்னா, நெஞ்சு வலியில அப்பா இறந்து போயிட்டாரு, மூச்சு திணறி மகன் இறந்து போயிட்டாரு, இப்படியாப்பட்ட ஸ்டேட்மெண்ட்லாம் இன்னைக்கு கொடுக்கப்படல, முறையான விசாரணை கொடுக்கப்பட்டது. அப்போ பாஜக சேர்ந்தவங்க இங்க எல்லாமே சைலண்டா போறாங்களேன்னு பார்த்தோம்னா இங்க சம்பந்தப்பட்ட இந்த வழக்குல முக்கிய ஒரு நபரா இருக்கக்கூடிய, இந்த கொலைக்கே ஒரு முக்கிய ஒரு மூல காரணமா இருக்கக்கூடிய இந்த Nikitha இவங்களுடைய சங்கி புகழ் பாடக்கூடியவங்க, அண்ணாமலையோட கையை இறுக பற்றி கொள்ளக்கூடிய ஒரு சங்கி அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் இன்னைக்கு பாஜக தலைவர்களோட ஒருத்தருடைய சத்தத்தையே காணோம். நமக்கு அது ஒண்ணுதான் ஆச்சரியமா இருக்குது. என்ன ஒரு மாயமோ தெரியல, எங்கெல்லாம் ஒரு 420 நடக்குதோ, ஒரு மோசடி நடக்குதோ, ஒரு அராஜகம் நடக்குதோ, அதுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு பாஜகவை சேர்ந்தவங்களோ ஒரு சங்கி சித்தாந்தத்தை சேர்ந்தவங்களோ அதுக்கு பின்னாடி இருக்கிறத பார்க்க முடியுது. இது சமீப காலங்கள் நம்ம பார்ப்போமே, ஆருத்ரா மோசடி கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் வரைக்கும் மக்களோட பணத்தை அநியாயமா ஏமாத்தக்கூடிய ஆருத்ராவோட மோசடி நடந்துச்சு. இதுக்கு பின்புலத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா பாஜகவை சேர்ந்தவங்க. இந்த மோசடி நடந்ததுக்கு பிறகுதான் பாஜகவில் அவங்களுக்கு விளையாட்டு பிரிவுல அண்ணாமலை பொறுப்பே கொடுக்குறாரு. அப்புறமா இந்த கேஸ் விசாரிக்கப்படும் போது உடனே அவங்க தலைமறைவாகிறாங்க. இது ஆருத்ரா மோசடியில் இது மாதிரி நடந்துச்சு. ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை நடந்துச்சு. அந்த ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையில அது பல்வேறுபட்ட குற்றவாளிகள் சிக்கப்படுறாங்க. அதுலயுமே பாஜகவை சேர்ந்தவங்க அங்க கைது செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஏன் இப்போ போன வாரம் நடிகர்கள் போதை வழக்குல கைது செய்யப்படுறாங்க. அந்த போதை வழக்குல இவங்களுக்கு இவங்க சரக்கு சப்ளை பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா ட்ராக் மாறுது. அதுல பார்த்தோம்னா சில குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க. அவங்க பாஜகவை சேர்ந்த முக்கிய தலைவர்களோட நெருக்கமா இருக்கிறாங்க, அவங்களுடைய நண்பர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல வகையில லிங்க் போகுது. அந்த மாதிரி இப்ப இந்த லாக்அப் மர்டர்ல அஜித்குமாருக்காக tamilnadu நியாயம் கேட்கும் போது இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு பார்த்தோம்னா Nikitha ன்னு சொல்லக்கூடிய பாஜகவை சேர்ந்த ஒரு சங்கி, இவங்க தான் இதுக்கு மூல காரணம் சொல்லி அப்ப எல்லா இடங்கள்லுமே இந்த சங்கிகள் தான், எங்கெல்லாம் குற்ற செயல்கள் நடக்குதோ அதுக்கு பின்னாடி எல்லாம் சங்கிகள் இருப்பாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஒரு இடத்துல ஒரு நியாயம் கேட்கணும் அப்படின்னா கூட, ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட அதுல தன்னோட கட்சிக்கு லாபம் ஏற்படணும், எதிர்கட்சியை ஒரு குற்றம் சாட்டணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் பாஜக சேர்ந்தவங்க களத்துக்கு வருவாங்களே தவிர, அந்த இடத்துல இவங்க ஆளுங்களை சேர்ந்தவங்க யாராவது மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா சரி என் கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் குற்றம் செஞ்சா தண்டிக்கப்படணும் அப்படின்ற கட்டத்துக்கு இவங்க வராது கிடையாது. தான் கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தா அவங்களை எந்த கட்டத்துல வேணாலும் காப்பாத்த நான் தயார். இப்ப நேத்து கூட பார்த்தோம், பிரவீன் ராஜ்னு ஒருத்தர் அநியாயமா இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள்னு சொல்லி தண்டவாளத்துல ஒரு சாமியார் தண்டவாளத்தை நட்ட கழட்டி போட்டாரு. அது இஸ்லாமியர்கள் தான் காரணம் சொல்லி அபண்டமா பொய்ய பரப்புறாரு. அந்த நபருக்கு நயினார் நாகேந்திரன் வக்காலத்து வாங்குறாரு, அண்ணாமலை வக்காலத்து வாங்குறாரு. அப்போ குற்ற செயலுக்குமே வக்காலத்து வாங்கக்கூடிய ஒரு கட்சியா இவங்க இருக்கிறதாலதான் இந்த tamilnadu பாஜகவை கொஞ்சம் கூட கிட்டே சேர்க்கறது கிடையாது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.